Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி பர்த்டே அன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான gift மைக்க கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாருன்னு 10 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். ஆனா அதை விட ஒரு சூப்பரான gift பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா madurai க்கு வந்து நம்ம 3 வாட்டி வந்திருக்கோம். 3 வாட்டி வந்தும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகவே முடியல. நாங்கள் போகவும் இல்லை, அதுக்கு ஸ்டெப் எடுக்கல. ஏன்னா வந்து அந்தந்த விஷயத்தை மட்டும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டே அதுவுமா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயினாரு. அதுக்கப்புறம் madurai க்கு வந்தாவே நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம் இந்த இடத்த. எது அப்படின்னா வசந்த பாலா ஐம்பொன் jewellery. இங்க வந்து நாங்கள் கண்டிப்பா வருவோம். ஏன் அப்படின்னா இந்த கடை வந்து என் வாழ்க்கையில எப்பயுமே மறக்கவே முடியாத ஒரு விஷயத்தை எனக்கு கொடுத்த விஷயம் கொடுத்துருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு வந்து தாலி செயின் வந்து நான் இங்க இருந்து எடுத்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எங்க மாமியாருக்கும் இங்க இருந்து ஒரு செயின் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறமா பெரிய சந்தோஷம் கொடுக்குற ஒரு விஷயம் அப்படின்னா எனக்கு வந்து திருச்செந்தூர் முருகர் வந்து இங்க இருந்து தான் நம்ம வீட்டுக்கு வந்தாரு. கரெக்டா நம்ம வீடு வந்து இது அந்த நிலவாசல் வைப்போம் இல்லையா, அப்ப பாத்தீங்கன்னா எனக்கு திருச்செந்தூர் முருகர் போட்டோ வந்துச்சு. அப்புறம் திருச்செந்தூர் சிலையும் நான் காமிச்சிருப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து முருகர் இப்ப நம்ம வீட்டுல இருக்காரு. எனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுத்ததே பாத்தீங்கன்னா இந்த கடை தான். அதனால எனக்கு எப்பவுமே மறக்க முடியாத ஒரு இடம். இப்ப நம்ம madurai க்கு வந்திருக்கோம். அதனால இங்க நான் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்கும். அப்படியே பார்த்தா கோல்டு தான். இங்க வந்தா நம்மளுக்கு ஐம்பொன்ல எது வேணாலுமே கிடைக்கும். ஏன்னா நகையும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு செய்ய சொல்லிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாமி சிலை, நம்மளுக்கு எந்த மாதிரி சிலை என்ன சிலை வேணும் அப்படின்னாலுமே இங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க நம்மளுக்கு. அது மாதிரி இங்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இப்ப எல்லாத்தையுமே பார்க்கலாம்.
நான் பார்த்தீங்கன்னா நான் அங்கேருந்து வரும்போதே இந்த செயினும் எடுத்துட்டு வந்துட்டேன். இது இங்கே வாங்கின செயின் தான். சரி, இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக இன்னொன்று வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது வந்து 22 கேரட் கோல்டு பிளேட்டட் செயின். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 24 கேரட் கோல்டு பிளேட்டட் செயின் அப்படின்னு சொல்லி. இந்த டீட்டெயில் கேட்டுட்டு இது மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது சொல்லுங்க எனக்கு.
ஆமாக்கா, இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் முன்னாடி வாங்கியிருக்க செயின் வந்து பார்த்துட்டிங்கன்னா 22 கேரட் லுக்கில் வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இப்போ ஒரு சில கஸ்டமர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு அமௌண்ட் கூட போனாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து கோல்டு மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்.
இப்போ அதுக்காண்டி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பியூர் ஐமோன் செயினில் 24 கேரட் லுக்கில் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கஸ்டமர் ஆர்டர் கொடுத்த செயின் இது பியூர் ஐமோன் செயினில் 24 கேரட் லுக்கில் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆமா. ம் ம்
இது ரெகுலர் யூஸாகவே நம்ம வந்து ஒரு வருஷம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.
இப்போ அதே மாதிரி வந்து இந்த செயின் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு வருஷத்துக்குள்ள பாலிசி இறங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. இப்போ என் பாடி ஹீட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்து ஒவ்வொரு ஹீட்டான பாடி சீக்கிரமாக பாலிசி வந்து டவுன் ஆகாத செய்யும்.
ஆ. ம் ம் ம்
இப்போ ஒரு சில கஸ்டமர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ண வருவாங்க.
ம்
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து நம்ம தாலி செயின் மட்டும் இல்லை, எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். இப்போ கோல்டில் நீங்கள் வந்து கஸ்டமைஸாக நீங்கள் ஒரு செயின் நீங்கள் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி கஸ்டமைஸாக நம்ம எல்லா செயினுமே பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இது 24 இன்ச்சு கேட்டாலும் சரி, இல்லை 10 படி 8 படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் எத்தனை இன்ச்சு கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ இன்னொன்று நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ கோல்டு கவரிங்க்கும் ஐமோனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்குறாங்க கடைக்கு வர கஸ்டமரு.
ஆமா. ம்
இப்போ நிறைய பேர் வந்து இது வந்து ஐமோன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு நான் வெளியே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், அது வாங்கி நான் 2 மாசத்துல வந்து எனக்கு கருத்துருச்சு, ஐமோன் கருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம கடைக்கே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ம். ஆ. ம் ம் ம்.
அதுக்கு நான் ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம கடைக்கு நீங்கள் வந்தீங்கனாலே இந்த மாதிரி ஒரு போர்டு இருக்கும்.
ஆ ஆ.
இது எல்லா கஸ்டமருக்குமே கம்பல்சரியாக நாங்கள் காமிச்சிருவோம்.
சரி சரி. ஆ ஆ.
இது ஏன் அப்படின்னா எந்தெந்த செயின் வந்து பாலிஷ் போச்சுன்னா உங்களுக்கு என்ன கலருக்கு உங்களுக்கு இறங்கும், இதோட கேரண்டி என்னது, லைஃப் என்னதுன்னு சொல்றதுக்காக தான்.
ம் ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இது வந்து நம்மளுடைய பியூர் ஐமோன் செயின், நம்ம கடையோட சிக்னேச்சர் செயின் இதுதான்.
ம் ம். ஆ.
இது வந்து நம்ம வந்து கோல்டு பாலிஷ் பண்ணிக்கிறதுனால பாலிஷ் உங்களுக்கு போச்சுனாலும் பழைய காலத்து கோல்டு மாதிரி தான் வரும்.
ஓகே.
அதாவது நம்ம புதுசாக தங்கமே வாங்குறோம், வாங்கும் போது 24 கேரட் லுக்கில் இருக்கும்.
ஆ. ஆமா.
ஆனால் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கலர் மங்கும்.
கலர் மங்கின மாரி இருக்கும். ம் ம்.
சேம் அதே மாதிரி தான் இதுவும் அதே குவாலிட்டியாக தான் இருக்கும்.
ஆ.
ஆனால் நம்ம வாங்கக்கூடிய வெளியே வாங்கக்கூடிய கவரிங் செயின் இது வந்து மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும். இதோடைய பாலிஷ் கலர் பார்த்தீங்கன்னாலே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஆமா. ஆமா.
இது பாலிஷ் போச்சுன்னா பிளாக் கலர்ல வந்துடும். இதோட லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் 2 மாசம் அந்த மாதிரி போயிடும்.
ஓகே. ஓ!
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 கிராம் செயின் ஃபார்மிங் செயின்லாம் சொல்லி இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா.
இப்போ இந்த ஃபார்மிங் செயின்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இது வந்து ரெகுலர் யூஸ் பண்ணிக்கிறலாம், கோல்டு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஐமோனும் கிடையாது, 1 கிராமும் கிடையாது.
ம் ம். ஓ!
1 கிராம்னு சொல்றாங்க அப்படின்னா 1 கிராம் தங்கம் இப்போ 9000 ரூபா. எப்படி 1 கிராம் வந்து ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்கு வந்து நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுக்க முடியும்?
ஆமா. ஆமா. எப்படி குடுக்க முடியும்?
அது பண்ணி கொடுக்க முடியாது. சில பேர் அப்படி கேட்டோம்னு சொல்லிட்டு 100 ml gold polish, 200 ml gold பாலிஷ்னு சொல்றாங்க.
ம்.
100 ml gold polish பார்த்தாலுமே உங்களுக்கு 750 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா காசு வரும் பாலிஷ்க்கு மட்டுமே.
ம் ம். ஆமா. ஆ ஆ.
அப்போ இந்த செயினுக்கு நம்ம எப்படி 2000 ரூபாய்க்கு நம்ம வந்து இந்த கோல்டு பாலிஷ் பண்ணி விற்க முடியும்?
ம்
இது வந்து சீட்டிங் நிறைய நடக்குது. ஒன்று அந்த செயின் பாலிஷ் போச்சுன்னா க்ரீன் கலரில் வரும், இல்லை அப்படின்னா வெள்ளை கலரில் வரும்.
ஓ.
அதாவது அந்த வெள்ளி கலர் பார்த்தீங்கன்னா இரும்பு கலரில் வரும்.
ம் ம். ஆமா.
இந்த மாதிரி தான் வரும்.
ஆ.
இது வந்து எல்லா கஸ்டமருக்குமே கம்பல்சரியாக காமிப்போம்.
ஆமா, இது தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான்.
ஆமாம், இது கவரிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸாகவே எடுத்து காமிக்கிறேன்.
ஆமா.
இப்போ நம்மளுடைய ஐமோன் செயினுக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய கவரிங் செயினுக்கும் ரெண்டுக்குமே வித்தியாசத்தை பாருங்க.
ம். ஆமா, இது வந்து கோல்டு கொஞ்சம் பழச பழைய கோல்டு இருக்கும்ல, அது மாதிரி இருக்கு.
ஆமாம், பழைய கோல்டு மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கவுரிங்.
ம் ம் ம்.
இந்த கவுரிங்கை தான் ஐமோன்னு சொல்லிட்டு 2500 ரூபா, 1000 ரூபா, 800 ரூபான்னு சொல்லிட்டு நிறையா கடையில் வந்து நிறையா கொடுக்குறாங்க.
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயுமே கொடுக்குறாங்க. இது வந்து நாங்கள் வந்து பியூர் ஐமோன் செயினில் கோல்டு பாலிஷ் பண்ணியிருக்கோம்.
இல்ல, எனக்கே இந்த மாதிரி இமேஜ் போட்டு வாட்ஸ்அப்ல எல்லாம் வந்திருக்குது.
ஆமாம், நிறையா பேர் வாங்கியிருப்பாங்க.
ஏன்னா இவ்வளவு கம்மியா இருக்கு ரேட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இப்போ நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் தான். நம்ம வந்து ஆன்லைனில் வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். பண்ணும் போது வந்து நம்ம வந்து என்கொயரிஸ் வந்து நம்ம பெருசாக பார்க்கறது இல்லை.
ம் ம்
இது பியூர் ஐமோன் செயின், இது வந்து ஒரு 1000 ரூபா 2000 ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கிடுவோம். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறது என்னதுன்னா, ஆன்லைன்றது ஒரு பிளாட்ஃபார்ம்.
ம் ம்.
யாருனாலும் போஸ்ட் பண்ணலாம், யாருனாலும் வீடியோ போடலாம், யாருனாலும் அதில் பிஸ்னஸ் பண்ணலாம்.
ஆமா.
ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு அமௌண்ட் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பியூர் ஐமோன் செயினை கோல்டு பாலிஷ் பண்ணாது.
ம் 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 ம்.
ஆனால் கவுரிங் செயினை வெறும் ஒரு 300 ரூபா 400 ரூபாய்க்கு வாங்கிட்டு அவங்க கஸ்டமரே வாங்கிட்டு அது ஃபோனில் வந்து ஒரு ஃபோட்டோ வீடியோஸோ போட்டுட்டு ஒரு சாங்ஸ் ஏதாச்சும் போட்டு வீடியோ போட்டுறாங்க.
ஆமா.
இதை பார்த்து நிறைய கஸ்டமரும் வாங்கிடுறாங்க.
ம்.
ஆனால் 2 நாள் 3 நாள் சில பேர்த்துக்கு ஃபுல்லாக கருத்துரும், ஒரு பேருக்கு 2 மாதத்துலையும் கருத்துரும்.
கருத்துரும். ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தெரியல எது பியூர் ஐமோன் செயினே தெரியாமல் இருக்காங்க நிறைய பேர்.
ம் ம் ம்.
ஆனால் உண்மையாக சொல்ல போச்சுன்னா நம்மளுக்கு வந்து பியூர் ஐமோன் செயின் பாலிஷ் போச்சுன்னா இந்த மாதிரி கலருக்கு தான் வரும் ஆக்சுவலாக.
ஆ, அந்த இப்ப காமிச்சிங்களே.
இப்போ நம்ம காமிச்ச கலருக்கு தான் வரும் ஆக்சுவலாக.
ஆமா.
ஆனால் நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, ஐமோன் செயின் தான் சொல்கிறாங்க, அது வந்து கருத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
பியூர் ஐமோன்றது வந்து பிளாக் ஆகாது, பழைய காலத்து தங்க மாதிரி தான் வரும்.
அதான்.
கவுரிங் தான் கருக்கும்.
ம் ம் ம்.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து சர்டிஃபிகேட்டோட நம்ம கொடுக்குறோம்.
சூப்பரா.
இது எல்லாமே வந்து கடையோட சீலுமே இருக்கும். இப்போ இந்த பழைய சீலுமே வந்து பார்த்தீங்கன்னா கடையோட சீலு, எத்தனை எம்எல் கோல்டு பாலிஷ் பண்ணியிருக்கோம், மேனுஃபேக்சரிங் டேட்டு கூட இருக்கும் அதில்.
சரி சரி. ஓ ஓ, சரி சரி.
இது எல்லாமே ப்ராப்பராக நம்மகிட்ட இருக்கும்.
ம் ம் ம்.
இப்போ ஒரு ஆன்லைன்லேயே நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னோம்னா அவங்களோட கடை இருக்கான்னு கேட்டிங்கன்னா கடை இருக்காது, ஜிஎஸ்டி சும்மா எதுவுமே இருக்காது.
ஆமா ஆமா. ம் ம் ம்.
சும்மா ஒரு 10 செயின் வச்சு ஒரு வீடியோ போட்டுட்டு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம், குவாலிட்டியாக கொடுக்குறோம், அது எதுவுமே கிடையாது. நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னோம்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து வாங்குங்க. ஒரு கடைக்கு நீங்கள் டேரெக்டாக போயிட்டு விசிட் பண்ணி நீங்கள் வாங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக நம்மளே எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
ஆமா, அதான் நல்லது. ம்
இப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம்.
ம்
ஆன்லைன் பர்ச்சேசிங் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நம்ம ஓப்பனாகவே சொல்லிட்டோம்.
ம் ம் ம்.
ஏன் அப்படின்னா நம்ம பேரை வச்சே வந்து நிறைய பேர் வந்து இது பண்ணுவாங்க, ஏமாற்றுவாங்க.
ஆமா.
இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய கஸ்டமரே வந்துட்டு வெளியே ஒரு செயின் வாங்கியிருக்காங்க ஆன்லைனில்.
ம் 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 ம்.
வெளியே ஒரு செயினை வாங்கிட்டு திரும்ப நம்ம கடைக்கு வந்து உங்கள் கடை தான் நான் வாங்கினேன், எனக்கு கருத்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பில் கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்து நம்ம கடையோட செயினும் கிடையாது, நம்மளுடைய பில்லும் கிடையாது.
பில்லும் கிடையாது.
அப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, நாட் ரீச்சபிள்னு வருது.
ம் ம். ஆ ஆ, ஆ.
அப்போ அவங்க நம்ம சொல்கிறோம், ஆமாம் நான் அந்த மாதிரி நான் நிறைய ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க.
ம்
நம்ம அதுதான் சொல்கிறோம், நம்ம வாங்கக்கூடிய எல்லா செயினுக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக போய் எந்த ஒரு பொருளும் டேரெக்டாக போய் நீங்கள் விசிட் பண்ணி வாங்கினீங்கன்னா தான் பெஸ்ட்டு.
ம் இப்போ இது தாலி செயின் மாதிரியே நம்ம வேற ஏதாவது செயின் எனக்கு வேணும் அப்படின்னாலும் அதுவும் இந்த மாதிரி 24 கேரட் கோல்டு பிளேட்டட் பண்ணி
ஆமாம், நீங்கள் எந்த மாதிரி மாடல் கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
எந்த மாதிரி செயின் வேணாலும் பண்ணிக்கலாம். ம் ம்
எந்த மாதிரி செயின் கேட்டால் இப்போ ஜென்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க சரி, லேடிஸ். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா லோட்டஸ் செயின் சொல்லுவாங்க, சவிதம் செயின், பாக்ஸ் விட்டு கோதுமை.
ம் ம் ம்.
இப்போ எல்லா செயினுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது.
சரி சரி.
கோல்டில் வச்சிருக்க எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நம்ம கஸ்டமைஸாக நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். சரி சரியா சரியா.
வித் கேரண்டியோட நம்ம கொடுக்குறோம்.
இப்போ நம்ம நிறைய செயின் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின் பார்க்கலாம். தாலி செயின் போட்டு அது கூட ஒரு ஷார்ட் செயின் போட்டால் செம அழகா இருக்கும். இதுவும் இந்த 24 கேரட் கோல்டு தானேப்பா?
ஆமாக்கா, இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த செயின் அந்த இதுவும் இந்த இதுவும் சேம் தான். அதாவது குவான்டிட்டி வைஸ் வந்து இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பியூர் ஐமோவில் செஞ்சுட்டு அவுட் சைடில் 24 கேரட் லுக்கில் பாலிஷ் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் ம். ஆ ஆ.
இது வந்து பாலிஷ் போச்சுனாலும் உங்களுக்கு சேம் நம்ம பாலிஷ் போச்சுன்னா ஒரு செயின் காமிச்சோம் இல்லையா, அந்த செயின் மாதிரி தான் வரும்.
ஆமா,
இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கஸ்டமைஸாக நீங்கள் எந்த மாதிரி செயின் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணிக்கலாம்.
இதோடைய ஃபினிஷிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே கோல்டு மாதிரியே தான் இருக்கும்.
ஆமா, சூப்பரா இருக்கு.
இது சின்ன பசங்கள்லேருந்து கொஞ்சம் பெரிய ஆள் போகிற வரைக்கும் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி டிசைன்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம் ம் ம்
இப்போ செயின் மட்டும் நம்ம கடையோட ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் நம்மளோட கடையோட ஸ்பெஷல் கிடையாது.
ம்
நம்மக்கிட்ட வந்து எல்லா பொருளுமே வந்து நம்ம பியூர் ஐமோனில் செஞ்சுட்டு கோல்டு பாலிஷ் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம செயின் மட்டும் நம்ம வந்து நம்ம ஐமோனில் செஞ்சுட்டு கோல்டு பாலிஷ் பண்ணோம்னா நம்ம கடையோட ஸ்பெஷல் நம்ம சொல்லலாம். நமக்குள்ள எல்லாமே ஸ்பெஷல் தான்.
ம். அதான்.
எல்லாமே நம்ம வந்து பியூர் ஐமோனில் செஞ்சுட்டு கோல்டு பாலிஷும் பண்ணுறோம்.
ம் ம் ம்.
அது கூட எனக்கு நார்மல் கவுரிங் எப்படி பாலிஷ் இருக்கும், ஐமோன் எப்படி பாலிஷ் எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியும் தரேன். இப்போ நான் அந்த வீடியோவில் நான் எல்லாமே காட்டுறேன் பாருங்க.
காட்டுங்க. ம். சரியா.
இப்போ அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா தாலி செயின் மட்டும் இல்லாமல் ஆரம் நெக்லஸ் செட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம் ம்
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா 24 கேரட் லுக்கில் வந்து கோல்டு பாலிஷ் பண்ணது தான்.
ம்
இது ரெகுலராகவே யூஸ் பண்ணலாம். 1 இயர் வரைக்கும் தாராளமாக ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிறலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சும் இருக்குது, நம்மளுக்கு வந்து ஃப்ரீ பாலிஷும் இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு இருக்க எல்லா மெட்டலுமே வந்து நம்ம ஐமோவில் செய்கிறதுனால இதுக்கு பாலிஷ் போச்சுனாலும் சேம் அந்த செயின் கலர் மாதிரி தான் இறங்கும்.
ம் ம். ஆ ஆ ஆ.
இப்போ நார்மலாக கவரிங் மாதிரி இறங்கிடாது. இப்போ மேரேஜ் செட்டாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த மாதிரி ஆரம் நெக்லஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பியூர் ஐமோவில் செஞ்சுட்டு 24 கேரட் லுக்கில் நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணுறது தான்.
ம் ம்
இதே மாதிரி நீங்கள் கஸ்டமைஸாக எது கேட்டாலுமே நம்ம பண்ணி தந்துடுவோம். கோல்டில் வச்சிருக்க மாடல் நீங்கள் ஏதாச்சும் வச்சுருந்தீங்க அப்படின்னீங்கன்னா அதுவுமே நம்ம கஸ்டமைஸாக பண்ணி தந்துக்கிறோம் எந்த டிசைன் கொடுத்தாலுமே.
ம் ம். எந்த டிசைன் கொடுத்தாலுமே அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஆரம் நெக்லஸ் சொல்லுவாங்க. இப்போ கேரளா டைப்பில் அதிகமாக ஃபேமஸாக இருக்கும் இந்த இதெல்லாம்.
ம் ம்.
இது அதே மாதிரி இதுலேயே வந்து முல்லைப்பூ நெக்லஸ் இந்த இது காசு மாலை அந்த மாதிரி இதில் இருக்க எல்லா மாடலுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ.
இப்போ வந்து நம்ம வந்து நார்மலாக வந்து நம்ம ஒரு ஐமோனில் வந்து மைக்ரோ பாலிஷும் பண்ணலாம், இல்லை வந்து கவுரிங் பாலிஷும் பண்ணலாம்.
ம் ம்
அது வந்து ரேட்டு கம்மியாகவும் இருக்கும், நம்மளுக்கு லாபம் நல்லாவும் இருக்கும். அது ஏன் நம்ம பண்ணுறது இல்லை அப்படின்னா நம்ம கடையோட வந்து ஒரு பிராண்டு, வசந்த பாலான்னு சொல்கிறது வந்து ஒரு பிராண்டு.
ம் ம் ம். ஆமா.
இப்போ எத்தனையோ கஸ்டமர் வந்து நிறைய பேர் வெளியூர்லேருந்து வாங்குறாங்கன்னா அவங்களோட நம்பிக்கைக்கு வந்து நம்ம தாராளமாக வந்து
ம். எங்களோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் வாங்கியிருக்காங்க இங்க.
ஆமாம், கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரிஜினலாக கொடுக்கணும். நம்ம கொடுத்தா மட்டும்தான் அடுத்தடுத்து வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பேரும் கிடைக்கும், அதுக்கேற்ற மாதிரி சேல்ஸுமே மாறும்.
ம். ஆமா. ம் ம்
நம்ம அப்போ 100% நம்ம சொல்கிறது இதுதான். இப்போ நம்ம ஆரம் நெக்லஸ் பார்த்துருக்கோம் இல்லையா, இதே மாதிரி சேம் வந்து தோடு கலெக்ஷன்ஸுமே நிறையா இருக்குது.
ம்
இப்போ நான் அதையுமே நான் காட்டுறேன்.
ம் ம் ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம்க்கா, நம்ம வந்து கோல்டு பாலிஷ் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு லைஃபும் நல்லா வரும்.
அந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம உங்ககிட்ட அப்படியே பண்ணிக்கலாம். ம் ம்.
பண்ணிக்கிறலாம். நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம கோல்டு பாலிஷ் அதிகமாக மில்லிகிராம் வந்து அதிகமாக கோல்டு பாலிஷ் பண்ணி நம்ம பண்ணிக்கிறலாம்.
சரி சரி. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி தான் நான் பார்க்க போறேன். செயின் ரெடி, அடுத்து ஜிமிக்கி.
ஸோ செட்டாக வாங்கிட்டு போயிடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 24 கேரட் கோல்டு பிளேட்டட் ஜிமிக்கி. அதனால இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து ஒன்று எடுக்க போகிறேன் நான்.
இதுவும் வந்து நம்ம பியூர் ஐம்பொன்னில் செஞ்சுட்டு 24 கேரட் லுக்கில் வந்து கோல்டு பாலிஷ் பண்ணியிருப்போம்.
ம். ஆ ஆ.
இது வந்து நார்மல் கவரிங் தோடு.
ஓகே. ஆ ஆ.
இப்போ நார்மலுக்கும் நம்மக்கிட்ட இருக்கிற தோடுக்கும் ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் பாருங்கள்.
ஆமாம், இது வந்து நம்மளுக்கு அப்படியே கோல்டு இதுலேயே இருக்குது.
இது வந்து பாலிஷ் போச்சுன்னா உங்களுக்கு வந்து சேம் அந்த செயினும் அந்த ஆரம் நெக்லஸும் பார்த்தோம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் பாலிஷ் இறங்கும்.
ஆமாம்
இது பாலிஷ் போயிடுச்சுன்னா அந்த பிளாக் கலரில் வந்துடும்.
ஆமாம்
இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தோடுன்றது வந்து நிறைய பேர் வந்து விரும்பி வாங்கி யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அப்படிங்கும்போது 100 ரூபா 200 ரூபா கொடுத்து வாங்கும்போது லைஃபும் கம்மி, கண்ணங்கரின்னு பிளாக் கலர்லேயும் ஆயிரும், மஞ்சள் மஞ்சளும் தெரியும்.
ம் ம் ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் வந்து ஐமோன் மெட்டலில் யூஸ் பண்ணிவிட்டு மேலே கோல்டு பாலிஷ் பண்ணுறோம்.
ஆமாம், அப்படியே தங்கம் மாதிரியே. ம் ம் ம்.
ஒன் டைம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்மளுக்கு 1 இயர் வரைக்கும் தாராளமாக ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம்.
பெஸ்ட்டாக இருக்கும். ம் ம் ம்.
பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன்.
ம் ம் ம்.
கோல்டு கவரிங் காட்டிலையும் உங்களுக்கு ஐமோனில் கோல்டு பாலிஷ் பண்ணுறது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு பொருள்.
அதான்.
அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கனாக்கா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா தோடுமே அந்த 24 கேரட் லுக்கில் பண்ண எல்லா தோடுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம் ம். ஆ ஆ ஆ.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கூல் காலேஜில் வந்து அதிகமாக வந்து இந்த சின்ன பசங்களுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆமாம்
பெரிய ஜிமிக்கி அந்த மாதிரி போடக்கூடாது.
ஆமாம், பெருசு போட மாட்டாங்க. ஆ.
இதெல்லாம் வந்து பார்த்தா மைல்டாக இருக்கும். இது வந்து எல்லா தோடு கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுவும் ஐமோனில் செஞ்சுட்டு கோல்டு பாலிஷ் பண்ணுறது தான்.
ஆமாம். ம். ம் ம் ம்.
இதோட லைஃப் தாராளமாக ஒரு 6 to 8 month ரெகுலராக யூஸ் ஆகும், யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.
சேம் அதே மாதிரி தான் சின்ன பசங்களுக்கு இல்லாமல் பெரியவங்களுக்கு இந்த கல்லுத்தோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வயசானவங்க போடுறவங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா டிசைன்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஆமாம். ம் ம் ம்.
இது வந்து ரவுண்டு தோடாகவும் வரும், ஜிமிக்கி, இல்லை பிளெயின் ட்ராப்ஸு, இந்த மாதிரி நிறையாவே இருக்குது.
ம் ம். ஆமாம்.
இப்போ ஃபேன்சி தோடுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி தோடுலையுமே இருக்குது.
ம் ம்.
மாடல்ஸ் மட்டுமே நம்மக்கிட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மாடல் இருக்குது.
சூப்பரா. ஆ.
நீங்கள் எந்த மாடல் கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸாகவும் பண்ணி தருவோம்.
சரியா.
அதே மாதிரி இந்த ஸ்பெசிஃபிக்காக இதை சொல்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்து ஹைலைட்டு.
ம்.
நம்ம இந்த ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் எங்கே போய் நீங்கள் பண்ணாலும் ஒன்று மேட் ஃபினிஷிங்கில் எடுப்பாங்க, இல்லை அப்படின்னா கவுரிங்கில் எடுப்பாங்க.
ஆமா.
ஆனால் இது வந்து பியூர் ஐமோனில் கோல்டு பாலிஷ் பண்ணுறதுனால இது அப்படியே 916 கோல்டு மாதிரியே தான் இருக்கும்.
ம் ம் ம். ஆமா, அப்படிதான் இருக்கு.
இது 100% நம்ம கேரண்டி தரும்.
ம் ம். அடுத்து வந்து வளையல். இதுவுமே பாத்தீங்கன்னா 24 கேரட் கோல்டு பிளேட்டட் தானேங்கப்பா?
ஆமாக்கா, இது சேம் அதே மாதிரி தான்.
ஆ.
இதுவும் பியூர் ஐமோன்ல செஞ்சுட்டு அவுட் சைடில் 24 கேரட் லுக்கில் கோல்டு பாலிஷ் பண்ணியிருப்பாங்க.
ம் ம். ம் ம்.
இதோட ஸ்பெஷலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பேபி பேங்கிலேருந்து பெரியவங்க யூஸ் பண்ணக்கூடிய எல்லா டிசைன்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்ன பசங்க யூஸ் பண்ணுறது.
ம் ம்.
இது வந்து நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணாலும் சரி, இது வந்து யாருனாலையுமே கண்டுபிடிக்கவே முடியாது.
ஆமா. ம். ஆமா, கோல்டு மாதிரி அப்படியே.
இது வந்து அசல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம கோல்டு 24 கேரட் லுக்கில் நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணுறதுனால லைஃபும் அதிகமாக வரும், இதோட ஃபினிஷிங்கும் கோல்டும் அதிகம், ஃபினிஷிங்கும் கோல்டு மாதிரியே இருக்கும்.
ம். ஆமா.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கோல்டு அதிகமாக ரேட் அதிகமாக இருக்கும், 9,000 8,000 கொடுத்து நம்ம வாங்க முடியாதுன்றவங்க இது வந்து நிறையா பேர் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க.
ஆமா. நிறைய கூட கலெக்ஷன்ஸ் நிறைய வாங்கி வச்சுக்கலாம். மாத்தி மாத்தி போட்டுக்கலாம், டிசைன் டிசைனா.
ஆமாம், நம்ம ரெகுலராக இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறையா இருக்கும்போது மாற்றி போட்டுக்கலாம்.
ஆ.
இப்போ இந்த 3 வளையலுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமர் ஆர்டர் கொடுத்த வளையல் தான்.
ஆ ஆ.
அவங்களுக்கு ஒன்று, அவங்க பசங்களுக்கு வந்து 2 வளையல் கொடுத்துருந்தாங்க.
ம் ம் ம்.
இப்போ சேம் அதே மாதிரி தான் இதுவும் வந்து நம்ம கோல்டு பாலிஷ் வந்து 24 கேரட்டுக்குள்ளே பண்ணுறதுனால இது வந்து ஃபினிஷிங் அக்யூரேட்டாக கோல்டு மாதிரியுமே தான் இருக்கும்.
ஆமா.
இது கோல்ட்லேயே அந்த ஃபினிஷிங் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி வளையல்ஸ் வந்து பார்த்துட்டீங்கன்னா பேபி பேங்கில் வந்து நீங்கள் சைஸ் மட்டும் சொன்னால் மட்டும் போதும். சைஸு டிசைன்ஸ் வந்து நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே அனுப்பிச்சி விட்ருவோம்.
டிசைன்.
நம்மக்கிட்டயுமே ஒரு கேட்லாக் இருக்கும், எல்லாமே நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம். உங்களுக்கு இல்லை நீங்கள் வச்சிருக்க மாதிரி எங்களுக்கு வேணும்னா அதுவும் நம்ம கஸ்டமைஸாக பண்ணி கொடுப்போம்.
அடுத்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா மோதிரம் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. அதுல வந்து இந்த ராசிக்கல் மோதிரத்திலேயே இதுவும் ராசிக்கல் மோதிரம் தானேயா?
இது எல்லாமே ராசிகள் மோதிரம் தான்க்கா. இது வந்து நவரத்ன ரிங்கு. இது வந்து ஜென்ஸும் யூஸ் பண்ணுவாங்க, லேடிஸும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜென்ஸ் யூஸ் பண்ணுறக்கூடிய ரிங்கு தான். இது வந்து எல்லாமே நேச்சுரல் கலராகவே நம்மகிட்ட கிடைக்கும். இதில் நம்ம வந்து கோல்டு பாலிஷ் 24 கேரட் லுக்கில் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுக்க சொன்னால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமா. ம் ம்.
இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா முத்து, பவளம், ரெட் ஸ்டோனு, இது இந்த எல்லா ராசிக்குரிய கல்லுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சில பேர் வந்து ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக எனக்கு கொடுங்க, எனக்கு ஒரு கேரட் ஒன்று ரெண்டு கேரட் ஒன்று கேட்பாங்க.
ஆமா. ம்.
அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்டிஃபிகேட்டோட கொடுக்குறோம். இப்போ வெளியே வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ இந்த ஒரிஜினல் கல்லுக்கும் வெளியே கிடைக்கக்கூடிய ஒரு மோதிரத்துக்கும் நான் டிஃப்ரென்ஸ் காட்டுறேன்.
சூப்பரா.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பியூர் ஐமோனில் செஞ்சுட்டு இந்த கல் வந்து ஜாதி கல்.
ம்.
இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கலர் கலராக கிளாஸ் இருக்கும் இல்லையா, அந்த கல் தான் அந்த கல்.
ஆ ஆ ஆமா ஆமா. அதான் ரெண்டுமே வித்தியாசமா இருக்கு.
இது ரெண்டுமே கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஆ.
அதேமாதிரி மோதிரத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம் ம்.
பித்தளைலையும் செய்வாங்க, ஐமோன்லையும் செய்வாங்க. நேச்சுரலாக கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா பித்தளையில் செய்கிறது வந்து பாலிஷ் கொடுக்காது, அது வந்து செம்பு கலர்லேயே தான் இருக்கும்.
ஆ. ம் ம். ஆ.
இது வந்து ஐமோனில் நம்ம செய்யறதுனால இது பாலிஷ்லேயும் இருக்கும். ரெண்டு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் நல்லாவே காமிக்கும்.
ஆமா. ஆ.
இப்போ இதில் இருக்கக்கூடிய மெத்தட் வந்து பார்த்துட்டிங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ராசிக்கல் வந்து நீங்கள் 850 ரூபா சொல்கிறீங்க, வெளியே 150 ரூபாய்க்கும் கிடைக்குது, 200 ரூபாய்க்கும் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு மெட்டல் வந்துன்னா காப்பர் வந்து இன்னைக்கு கூடிய ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1500 ரூபா சொல்லுவாங்க.
ம் ம்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கும் கிடைக்கும், 300 ரூபாய்க்கும் கிடைச்சிச்சு.
ம்.
ஏன்னா அதாவது வருஷம் மாற மாற ரேட்டும் மாறும்.
ரேட்டு மாறும்.
அதாவது கோல்டு மட்டும்தான் ரேட்டு மாறும் கிடையாது, எல்லா மெட்டலோடைய ரேட்டுமே மாறும்.
ம்.
காப்பரும் ரேட்டு மாறும், சில்வரும் ரேட்டு மாறும்.
மாறும்.
இப்போ சில்வர்லாம் எனக்கு விவரம் தெரிஞ்சது வந்து 65 ரூபா 50 ரூபா தான் இருந்துச்சு.
ம் ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 112 ரூபா 113 ரூபா சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக 150 ரூபாய்க்கு மேலாம் போச்சு.
ம். ம்.
சேம் அதே மாதிரி தான் இதுவும். இதில் நம்ம 5 மெட்டல் செய்கிறதுனால இதோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபா இருக்குது அப்படின்னா இதுக்கேற்ற மாதிரி ஸ்டோன்ஸுமே குவாலிட்டியான ஸ்டோன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ம்.
இப்போ நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் காமிச்சேன் இல்லையா, ரெண்டு இதுக்குமே நான் டிஃப்ரென்ஸ் காமிச்சேன்.
ஆ ஆ.
இப்போ சேம் அதே மாதிரி தான் இப்போ இதில் இருக்கிறதுக்கும் இதில் இன்னொரு கட்டிங்ஸுமே வரும்.
ம் ம்.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் மாதிரி அப்படியே ஓப்பனாக தெரியும் இப்போ ரெண்டுமே.
ம் ம். ஆமா.
ஆனால் ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும்.
ம் ம் ம்.
இதோட டிஃப்ரென்ஸ் நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ஆமா.
அதேமாதிரி மெட்டலும் பார்த்தீங்கன்னா மெட்டலுமே அதோட தெரிஞ்சிடும். இதுக்காக தான் நம்ம வந்து நம்ம ஆன்லைனில் வாங்குறவங்களும் நிறைய பேர் ஏமாந்து வாங்கிடுவாங்க.
ஆமா. ம்.
ராசிக்கல் ரிங்கு 1200 ரூபா 2000 ரூபா சொல்லிலாம் வாங்குறவங்க நான் பார்த்துருக்கேன்.
ம் ம் ம்.
ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேக்காக தான் இருக்கும்.
அதே மாதிரி இந்த சர்டிஃபிகேட்டும் கொடுக்க மாட்டாங்க.
சர்டிஃபிகேட்டும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாமே எடுத்து காமிச்சு ப்ராப்பராக சர்டிஃபிகேட்டோடய நம்ம கொடுத்துருவோம்.
ம் ம்
அதனால தான் நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி வாங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்குமே நம்ம கிட்ட ஸ்டோன்ஸ் அவைலபிளாக இருக்குது.
சரி. நம்ம இப்ப நான் என்னோட ராசி எதுன்னு சொன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நீங்களே கொடுத்துருவீங்க.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம்
இது வந்து எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு கல் மட்டும் வேணும், நான் கல் நான் வச்சிருக்கேன், எனக்கு மோதிரம் செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துருவோம்.
ம் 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 ம்.
சில பேர் வந்து அவங்க கல் வச்சிருப்பாங்க, அந்த கல் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம மோல்டிங் எடுத்து அந்த மோதிரத்தை நம்ம வச்சு அப்படியே செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆ, ஓகே ஓகே. அடுத்தது பாத்தீங்கன்னா மோதிரம். இந்த மோதிரம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்மளுக்கு பிடிச்ச சாமியோடைய உருவத்தை வச்சு செஞ்சிருக்காங்க. நீங்க காட்டுங்க. இங்க பாருங்க, வேலும் மயிலும்லாம் வச்சு.
அதுக்காக நம்ம கிட்ட இருக்க எல்லா சாமியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் அப்படியே நம்பர் 1 ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஃபினிஷிங்கில் இருக்கும்.
ம் ம்
இப்போ இது இருக்க எல்லா சிலையுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்தெந்த சாமி நீங்கள் கேட்டாலும் அப்படியே தத்ரூபமாக இருக்கும். இப்போ நம்ம வெளியே வாங்கக்கூடிய ஐமோன் ரிங்குக்கும் நம்மக்கிட்டேயும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே பியூர் ஐமோனில் செஞ்சது.
ம் ம் ம்
வெளியே வந்து வெறும் காப்பரை வச்சு செஞ்சுட்டு இல்லை செம்பை வச்சு செஞ்சுட்டு வந்து ஏமாற்றி வைப்பாங்க.
ம்.
அதோடைய ஃபினிஷிங்கும் பாருங்கள், ஃபினிஷிங் வந்து கரெக்டாகவே இருக்காது.
ஆமா, இது தெளிவா இருக்கு. இது வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி மங்கலா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம், இதோடைய கலர் வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஏன் அப்படின்னா இது செம்பு, இது வந்து நம்ம ஐமோனில் செய்யுது.
ஆமா. ம் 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 ம்
யூஸ் பண்ணும்போது தான் அதோடைய எஃபெக்ட் தெரியும். நம்ம சும்மா வெறுமனா பார்த்தோம்னா பெருசாகவே நம்மளுக்கு தெரியாது, ஃபீல் ஆகாது.
ம் ம்.
அதே மாதிரி இந்த ஐமோனில் இருக்கக்கூடிய எல்லா மோதிரமும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கோல்டு பாலிஷும் பண்ணி தரலாம்.
ஓகே. ஆ ஆ
நம்ம வந்து நம்ம செயின் இந்த ஆரம் நெக்ஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதை தொடர்ந்து இதுலேயும் நம்ம கோல்டு பாலிஷும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இதில் நீங்கள் எந்த மாதிரி சாமி, அதாவது உங்களுடைய குலதெய்வம் சாமியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து முருகன் இப்போ எல்லாம் வேல்மைலாம் சொல்லிட்டு அதிகமாக நிறையா பேர் வாங்குறாங்க.
இஷ்ட தெய்வமா. ம். ஆமா.
நீங்கள் எந்த மாதிரி கேட்டாலும் அதுவும் நம்ம கரெக்டாக அதோடைய ஃபினிஷிங் அக்யூரேட்டாக தெரியாத மாதிரி நம்ம அக்யூரேட்டாக பண்ணுவோம்.
எந்த சாமி வேணும்னாலும் உங்ககிட்ட சொன்னா அதே மாதிரி செஞ்சுருவீங்க.
ஆமாம், கஸ்டமைஸாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம்.
அதே மாதிரி நம்ம இருக்கக்கூடிய எல்லா சைஸுமே கிடைக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க யூஸ் பண்ணக்கூடிய எல்லா செயினுமே நம்மகிட்ட இருக்குது, எல்லா மோதிரமும் நம்மகிட்ட இருக்குது.
சரி. ம் ம்.
இப்போ இதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் ராசிகள் பார்த்தோம், இப்போ அதை தொடர்ந்து இந்த மாதிரி சாமி மோதிரம் பார்த்தோம்.
ஆமா.
இதே மாதிரி ஃபேன்சி ரிங்குமே நிறையா இருக்குது, ஃபேன்சி கலெக்ஷன்ஸுமே நிறையா இருக்குது.
அதுவும் காட்டிருங்க.
அதோடைய இதுவும் பார்க்குறேன்.
ம் ம்.
இதோடைய ஸ்டார்டிங் ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபா 350 ரூபா வந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
சூப்பர். ஆ.